புத்தாண்டு உலகமெங்கிலும் வாழும் எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நாளாகும். காரணம், நாம் கடந்த வருடத்தை வெற்றிகரமாக கடந்து விட்டோம். இப்பொழுது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் நோக்கி செல்கின்றோம். அப்படியாக நாம் பல விஷயங்களை அன்றைய நாளில் செய்வது மிக அவசியம். முதலில் நல்ல எண்ணம் மனதில் கொள்ள வேண்டும். அதாவது எல்லாரும் சமயங்களில் ஆழ்ந்த சிந்தனைக்கு செல்வது இயல்பு. அப்பொழுது நாம் என்ன நினைக்கின்றோம் என்பது முக்கியமாகும். அதாவது ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது நம்மை அறியாமல் நாம் எண்ணங்களுக்கு அதிக சக்தி உண்டாகும். அதனால்தான் பெரியவர்கள் எண்ணங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படியாக இந்த புத்தாண்டில் நாம் என்ன யோசிக்கப் போகின்றோம்? ஏதாவது தவறுதலாக நடந்து விடுமோ என்று அச்சம் கொள்ளாமல் வருவது நன்மையில் முடியும். எது வந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் வளர்த்து கொள்ள அந்த எண்ணம் போல் அந்த வருடம் அமையும். அப்படியாக ஒவ்வொரு நாளும் புதுமையானதுதான். அதில் சில நாள் இன்பம் வரலாம், பல நாள் துன்பம் அனுபவிக்கலாம். துன்பம் வரும் வேளையில் மனம் முதலில் தேடுவது இறைவனைத்தான். நாம் எத்தனை நல்லவர்களாக இருந்தாலும், எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் நேரம் சரியில்லை என்றால் காலத்தின் கைதியாக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். என்னதான் துன்பம் அனுபவித்தாலும் நாம் செய்ய நல்ல விஷயம் எப்பொழுதும் ஒரு நாள் கை கொடுத்து தாங்கி பிடித்து கொண்டு இருக்கும். அதோடு இறைவனுடைய அருள் நமக்கு இருந்தால் நாம் எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அதை கடந்து விடலாம். அந்த வகையில் துன்ப காலத்தில் விஷ்ணு சகஸ்ர நாமத்திலிருந்து ஒரு வரியை நாம் நாளை உச்சரிப்போம் என்றால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த அற்புதமான வாய்ந்த இந்த ஒரு மந்திர வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. சாஸ்திரத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்றுதான் சொல்வார்கள். அந்த வகையில் முதலில் நாம் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது மிக அவசியம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி என்று வீட்டில் உள்ள பெரியவர்களை சந்தித்து ஆசி வாங்குவது சிறந்த பலனை கொடுக்கும். மனிதன் ஒன்றை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்களை உதாசீனம் செய்து எத்தனை குலதெய்வம் ஏறி இறங்கினாலும், எத்தனை ஈசனை தரிசனம் செய்தாலும் அவர்களின் வேண்டுதல் நிறைவேறாது. உங்கள் வாழ்க்கையில் உண்மையில் மாற்றம் வேண்டுமென்றால் தாய் தந்தை குருவிடம் மரியாதையுடனும் பண்பாகவும் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் மாற்றத்தை அங்கு இருந்து தொடங்க இந்த ஒரு புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையப் போகிறது. எந்த ஒரு கிரக மாற்றம் நிகழ்ந்தாலும் நம்முடைய சிறந்த பண்பால் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதை பார்க்க முடியும். அதோடு இக்கட்டான சூழலிலும் இறைவன் கை கொடுக்கும் நம்மை காப்பதை பார்க்க முடியும். ஆக கஷ்டம் ஏற்படுகிறது என்றால் கடவுள் உங்கள் நடைமுறையை கவனிக்க சொல்கிறார். அதை கவனித்து திருத்திக் கொண்டு இறைவனை சரணடைய அவன் அவர்களை அணைத்துக் கொள்வார். அதே போல் சுத்தமான மனமும் இடமும் தான் நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
புத்தாண்டிற்கு முதல் நாள் வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். புத்தாண்டு அன்று காலையில் குடும்பத்துடன் சேர்ந்து பூஜை செய்து வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டு உங்கள் கைகளால் முடிந்த நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யுங்கள். இதனால் மனம் புத்துணர்ச்சி பெருகும். அந்த சந்தோஷமே ஒரு நல்ல தொடக்கமாக அமையும். அதோடு அருகில் உள்ள ஆலயம் சென்று குடும்பமாக வழிபாடு செய்து வரலாம். முடிந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கூடுதல் சிறப்பு. கோவிலுக்கு செல்லும் பொழுது வெறும் கையாக செல்லாமல் பூக்கள் அல்லது மாலை வாங்கி இறைவனுக்கு சாற்றி வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்க்கையில் துன்பம் எல்லாம் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். நாளை சொல்லக்கூடிய துன்ப காலத்தில் விஷ்ணு சகஸ்ரக நாமத்திலிருந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த ஒரு மந்திரம் ஓம் ஷர்வத்ருஷே நமக. ஓம் ஷர்வத்ருஷே நமக. விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் 1000 நாமங்கள் உள்ளது. அதில் ஒரு நாமம்தான் இது. 21வது மந்திர வார்த்தை இது. இந்த மந்திரத்திற்கு அர்த்தம் என்னவென்றால் எல்லா கஷ்டங்களையும் அந்த கடவுள் பார்த்து கொள்வார் என்பதுதான். இந்த நாமத்தை உச்சரிப்பவர்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். நீங்களே எல்லா தவறையும் செய்துவிட்டு எல்லா அநியாயத்தையும் செய்துவிட்டு கடவுள் காப்பாத்துவாய், நீயே இந்த பிரச்சனையை பார்த்துக்கொள் என்று சொன்னால் எதுவும் நடக்காது. உண்மையான பக்தியோடு நேர்மையாக இருப்பவர்கள் சொல்ல வேண்டிய மந்திர வார்த்தை இது. இந்த வார்த்தையை ஜனவரி 1 தேதி, அதாவது நாளை புதன்கிழமை காலை கண் விழித்ததும் யாரிடமும் பேசக்கூடாது. நேராக எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பெருமாளை நினைத்து இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு அன்றாட வேலையை தொடங்குங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கான கஷ்டங்கள் விலகும். இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்க இருக்கிற இந்த ஆண்டில் நீங்கள் எந்த நோய் நொடியும் இல்லாமல், பணக்குறை இல்லாமல், கஷ்டப்படாமல் நலமுடன் வாழ வேண்டும் என்று அந்த விஷ்ணுவை நான் வணங்கிக் கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இதை எதையும் செய்யாட்டினாலும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை 3 முறை நாளைக்கு காலையில் உச்சரிக்க மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Happy new year.